அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதனுடைய ஆரம்பிக்கப்பட்ட காலங்களிலிருந்து உறுப்பினராக இருந்தவரும், 1975இல் எம்ஜிஆரால் அதிமுகவின் பொருளாளராக நியமிக்கப்பட்டவருமான திரு செங்கோட்டையன் இன்று அவர் நேற்று அளித்த பேட்டிக்கு பின்னால் இன்று கட்சியின் எல்லா பொறுப்புகள், அவருக்கு இருந்த எல்லா பொறுப்புகளிலும் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அவருக்கு துணையாக இருந்தவன்னு கருதினவர்களையும் கட்சியில வந்து அதே மாதிரி நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறார் திரு எடப்பாடி. இது ஒரு உள்கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல நான் வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கு தான் நான் வருவேன். ஆனால் இது வெறும் உட்கட்சி விவகாரமா இல்லை. இதுக்கு பின்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் யுக்திகள், அரசியல் யுக்திகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து நோக்கம் என்ன? எல்லா அரசியல் கட்சி இருக்க மாதிரி அவங்களுக்கும் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். அப்போ ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறது அவங்களுடைய திட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 2026ல எலெக்ஷன் வரும்போது நிச்சயமா அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க போறதில்லை. அது அவங்களுக்கே நல்லா தெரியும், ஆட்சியை பிடிக்க போறதில்லைங்கிறது. ஆனா அவங்களுடைய நோக்கம், அடிப்படை நோக்கம் ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது மட்டும் இல்லை, திராவிடம்ங்கிற பேர்ல இவங்க சொல்லி வருகிற சமூக பொருளாதார கொள்கைகள் அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அதுக்கு மாற்றான ஏற்பாடு பண்ணா அந்த திராவிடம்ங்கிற கொள்கையவே வந்து மாற்றணும், அதையே வந்து இற்றுப்போக வைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அப்போ திமுகவை பதவியிலிருந்து விலக்குறதுங்கிறது கூட அது வந்து it is towards that step. அது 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 வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். ஆனால் அதுக்கு அடுத்து செய்ய வேண்டியது அந்த திராவிடங்கிற சொல் வந்து நீக்கப்பட வேண்டும். திராவிடம் என்ற கொள்கை வந்து கருத்தியல் வந்து நீக்கப்பட வேண்டும். இப்போ திராவிடங்கிறத பேரை விட அந்த கருத்தியல் முக்கியமானது. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் வந்து அதே கம்யூனிசம்ங்கிற பேர்ல சொல்றாங்க, இவங்க வந்து திராவிடங்கிற பேர்ல சொல்றாங்க. அந்த கருத்தியல் என்ன? ஒருங்கிணைந்த வளர்ச்சி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இந்த ரெண்டு வந்து பிஜேபிக்கு பிடிக்கல. இந்த ரெண்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. பிஜேபிக்காக யாரு எந்த விவாத மேடையிலையாவது பிஜேபியில் வந்து பெரிய மிகச்சிறந்த பேச்சாளர்கள் இருக்கார். எந்த பேச்சாளர்களையும் எந்த விவாத மேடையிலையும் கலந்துக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அவங்கள சொல்ல சொல்லுங்க. அவங்களுடைய செயல்முறைகளை வைத்து பார்க்கும் பொழுது ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பதை அவர்கள் ஆதரிக்கிறார்களா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை அவர்கள் ஆதரிக்கிறார்களா? அப்படிங்கிறது சாதாரண விவாதம், தாராளமாக விவாதம் நடத்தலாம். இப்ப அவங்க இந்த ரெண்டுலையுமே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தான் அவங்க ஒன்றிய அரசை எப்படி நடத்துறாங்க, அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநில அரசுகள் எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிகிறது. இந்த உணர்வு வந்து மனித குலத்துடைய அடிப்படை தேவை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது. அப்போ முதல் கட்டமாக வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நீக்க வேண்டும். அது இவங்களால முடியாது.